ஒரு கடலை மிட்டாய் டேஸ்ட்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி ஈஸியா வீட்லயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மொத்தம் மூணே மூணு பொருட்களை வச்சு செய்ய போறோம். ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது, வீட்டுல வச்சிருந்து சாப்பிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாடு அரிசியை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிருக்கேன். இதை வந்து சாப்பாடு அரிசி இதில் போட்டுடலாம். போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அரிசி போடலாம். நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறீங்கன்னா அரிசியை 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதனால் எல்லா அரிசியும் போட்டு இதில் ஃப்ரை பண்ணுறேன். அரிசி ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இந்த டைம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அரிசி எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். பிளேட்டு மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன், ஏன்னா அந்த அரிசி கொஞ்சம் எண்ணெயாக இருக்கும்ல, அதனால் எல்லாத்தையும் இதே மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம்.
ஒரு பேன் அடுப்பில் வச்சிருக்கேன். பேன் காஞ்சதும் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்ததுனால 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் ஹீட் பண்ணி விட்டுக்கோங்க. இது நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணிக்கலாம், வெல்லத்துலையும் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை வேண்டாம்னா நீங்கள் வெல்லத்தில் பண்ணிக்கோங்க. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை ஹீட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பதம் செக் பண்ணுவோம். இப்போ ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி உடையுதுல, இது கரெக்டான பதம். இந்த டைம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அரிசியை இதில் சேர்த்துடலாம். எல்லா அரிசியும் நம்ம இதில் சேர்த்து விட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நான் இந்த தட்டு எடுத்திருக்கேன். இந்த தட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத சேர்த்து விட்டுறலாம். இந்த கரண்டிலே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை வந்து கரெக்ட் ஷேப்புக்கு பரத்தி விட்டுறலாம். இதை நான் வந்து கரெக்ட் ஷேப்புக்கு பரத்தி விட்டுட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இது இப்போ ஆறி வந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மொறு மொறு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியா, ரொம்ப டேஸ்டா, ஒரு கடலை மிட்டாய் டேஸ்ட் இதுல நமக்கு கிடைக்கும். இதை இப்போ உடச்சி விட்டுறலாம். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you viewers, bye. Next வீடியோல பார்க்கலாம்.